அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் புதன்கிழமை. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்த நாளுங்க. இந்த நாளில் ஏதாவது நல்ல காரியங்களை தொடங்க பயன்படுத்திக்கோங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தோம்னா புதன் பகவானுடைய வழிபாடு தான் உங்களுக்கு பலம் சேர்க்கும். அந்த வகையில் ஓம் புதன் பகவானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்குங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. ஏன்னா மேடம் எப்போ பார்த்தாலையும் எல்லாமே நல்லதாக நடக்கும் நல்லதாக நடக்கும்னு சொல்கிறீங்க, நாங்களும் நல்லதாக நினைக்கிறோம், என்ன பெருசாக நல்லதாக நடந்துருச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அது நல்லது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கஷ்டத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அது நல்லது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்கிறீங்க இல்லையா, அது நல்லது. இதெல்லாம் தாங்க நல்லது, சரிங்களா? ஸோ இதன் காரணமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் உண்டாகுங்கிறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்லை இல்லையா? ஸோ இதுதாங்க நமக்கு நல்லது. ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கிறப்போ பரவாயில்லடா அப்படின்னு தோணுது இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் செய்யுங்க. ஒரு நாளும் முடியாதுன்னு நினைக்காதீங்க. மற்றவங்க உங்களால் முடியாதுன்னு சொன்னாலையும் கேட்காதீங்க. இதுதாங்க நமக்கு நல்லது, புரியுதுங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானோட வழிபாடு உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்குங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்குது? இந்த நாளில் உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபடுறீங்க, உங்களுடைய செயல்பாடுகளில் தாமதம் ஏற்பட்டாலும் அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள், அதாவது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகள் கிட்ட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. இந்த நாளில் தெய்வ பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அடுத்த உறவுக்காரர்கள் வகையில் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நல்ல மகிழ்ச்சியான தகவல்கள் கிடைக்கும். இந்த நாளில் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், புதன் பகவானை வழிபாடு செய்ய நல்லது அப்படின்னு. அவருடன் சேர்த்து துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் உங்களுக்கு காரியத்தில் வெற்றியை கொடுக்க உதவுங்க. நம்ம எல்லாரும் நினைக்கிறது ஒன்று தானே, நான் செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும்ப்பா, நான் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி அது எனக்கு வெற்றியை கொடுக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அதற்கு துணைன்னு பார்த்தோம்னாக்கா துர்க்கை அம்மனோட வழிபாடு உங்களுக்கு பெரும் பங்கு வகிக்கும், சரிங்களா? மேலும் பேசணுன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றி மறையும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை நீங்கள் வந்துட்டு பேசுகிறத தவிர்த்துடுங்க. உணவு விஷயங்களில் குறிப்பாக வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க, கவனமாயிருங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அதில் பொறுமையை கடைபிடிங்க.
ஒரு மாற்றத்தை தரக்கூடிய விதத்தில் இந்த நாள் நிச்சயமாக சிம்ம ராசிக்கு இருக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ஏற்றம் இறக்கமாக தாங்க இருக்கும். ஒரு ஆள் வந்து உங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னா ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருப்பார் இல்லையா? இதை தான் சொல்கிறேன், ஏற்றம் இறக்கமான ஒத்துழைப்பு இருக்கும்னு. அடுத்ததாக மறைமுகமான உங்களை பற்றின வதந்திகள் தோன்றி மறையும். அப்படியே உங்கள் காதுக்கு வருது அப்படின்னாலையும் உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா? மற்றவங்க சொல்லி தான் உங்களை பற்றின விஷயம் தெரியணுன்ற அவசியம் கிடையாது. அப்படியே அவங்க யாராவது தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னாலே அதை வந்து காதுலயே வாங்கிக்காதீங்க. முக்கியமாக மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு செவி சாய்க்காதீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக நடந்துக்கோங்க. உங்களை பற்றி பொல்லாங்கு பேசுபவர்களால் மன நிம்மதி இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நான் சொன்ன முன்னாடியே யார் பேசுகிறதையும் காதில் வாங்கிக்காதீங்க. தொழில்துறையில் மட்டும் நிதானமாக நடந்துக்கோங்க. கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டாளி கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை அடைய பாடுபடுவீங்க. அடுத்த அரசு ஊழியர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே நிதானத்துடன் செயல்பட மட்டும் மறந்துடாதீங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு ஒப்பந்தக்காரர்களுக்கு வரவேண்டிய பணம் தள்ளி போவதால் கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக ஒருவேளை அந்த பணம் கைக்கு வரத்துக்கும் வாய்ப்புகள் அதிகம். மேலும் இந்த நாளில் நியாயத்துக்காக நீங்கள் கொஞ்சம் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பும் இருக்குது. அடுத்த அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களோட பேச்சுக்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அந்த வாக்குறுதிகள் உங்களுக்கே பாதகமாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் கொடுக்கறதும் கொடுக்காததும் யோசிச்சு கொடுங்க. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்து ஒரு மாலை நேரத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அமைதியை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி பதட்டம் படாதீங்க. முக்கியமாக உங்களுடைய வீட்டு ஆட்கள் கிட்ட உங்கள் மனசை விட்டு பேசுகிறன்ற பேரில் எதையும் உளறி வைக்காதீங்க. உங்களுக்கு அப்படி பேசணும்னு நினச்சினாக்கா ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. மனசுக்குள்ளேயே முறையிடுங்க, தவறு கிடையாது. ஏன்னா உங்கள் வீட்டு செவுத்துக்கு கூட காது உண்டு. இதன் காரணமாகவே நீங்களே யோசிக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட பற்றின புறம் பேசுகிறதுக்கு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் ஒன்றுமா நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. இது ஆண்களுக்கும் பொருந்துங்க, சரிங்களா? சக ஊழியர்கிட்ட முக்கியமாக வேலை செய்யக்கூடிய இடத்துல சிம்ம ராசிக்காரங்களே ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த நாளில் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் சங்கடப்பட மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. என்ன அந்த ஒரு சில விஷயம் அப்படின்னாக்கா, வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய பணிகளில் கவனம் இருக்கட்டும். கொஞ்சம் நீங்கள் கவனக்குறைவாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் செய்த இத்தனை நாட்களாக கட்டி காப்பாற்றிக்கிட்டு வந்த பெயர் முழுக்கவே வேலை செய்யக்கூடிய இடத்துல காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருங்க.
முக்கியமாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த காலகட்டம் கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். இதை மட்டும் கொஞ்சம் கடந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. மாணவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து நீங்கள் பாடம் படிக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அடுத்ததாக பெண்களுக்கு இந்த நாளில் ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டுங்க. பொருளாதார ரீதியாக பார்க்குறப்போ பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தொடர்ந்து செலவுகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டுமே டேலி ஆகிடும், பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு லாபம் அப்படிங்கிறது எப்பவும் போலவே தாங்க இருக்கும். கணிசமாக நீங்கள் லாபத்தை அதிகரிக்கணும்னு நினச்சினாக்கா வாடிக்கையாளர்கிட்ட கூடுதல் கவனத்தோட பேசுங்க. நிச்சயமாக தொழிலில் விருத்தி உண்டு. அடுத்ததாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே லாபம் கிடைக்கும். மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய, அதாவது பெட்டி கடையிலேருந்து மற்ற எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்குறப்போ இந்த நாள் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாக்கா, திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாவே இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படல, கவனக்குறைவாக இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு சில விஷயங்களை சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பும் இருக்குது. இவ்வளோதாங்க. இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நாள் நிச்சயமாக நல்ல நாளாக சிம்ம ராசிக்கு இருக்கும், புதன் பகவானுடைய அனுகிரகத்தினால. காலையில் எழுந்ததும் நம்ம வீட்டு தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை முடித்து ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி ஒரு அகல் தீபத்தில் நல்லெண்ணெய்யோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி தீப ஒளியில் புதன் பகவான் இருக்காருங்கிறத நீங்கள் அனுமானித்து தான் வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ அந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். முக்கியமாக உங்களுடைய புத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறக்கும், உங்களுடைய திறமைகள் வெளிப்படும், உங்களுடைய பணியின் காரணமாக பாராட்டுகள் குவியும். ஸோ புதன் பகவானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இன்றியமையாத ஒன்று. அது யாருக்காக இருந்தாலும் சரி. முக்கியமாக சிம்ம ராசிக்காரங்களை உங்களை சுற்றி எதிரிகள் கூட்டம் அதிகமாயிடுச்சு. நீங்கள் புதன் பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அவங்கள எல்லாரையும் உங்களுடைய சாமர்த்தியத்தால் சமாளிக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மேலும் சொன்னாக்கா அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுவதால் அதிர்ஷ்டம் நிலைக்கும். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் மகம் நட்சத்திரத்துக்கு விவாதங்கள் மறையும். மேலும் பேசணுன்னா இந்த நாளில் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுகளால் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சரி திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா லாபம் உண்டு. பணிபுரியும் இடத்துல பாராட்டுகளை பெறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக நீங்கள் பணிபுரியக்கூடிய இடங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இதை தொடர்ந்து பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுடைய ஆலோசனைக்கு மதிப்பு ஏற்படுங்க. மற்றவர்களால் பாராட்டப்படுவீங்க. வரவுகள் அதிகரிக்கும். மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னாக்கா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை பற்றின வதந்திகள் தோன்றி மறையும். அதுக்கு பெருசாக காது கொடுத்து கவலைப்படாதீங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனக்குறைவாக இருக்காதீங்க. முக்கியமாக பணம் விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல்ல உங்களுடைய மனம் காட்டும் வழியில் இந்த நாளில் செல்லுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆக மொத்தத்தில் இந்த நாளில் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் நினைச்சதை சாதிப்பீங்க. இன்னும் சிறப்பாக இருக்க புதன் பகவானையும் துர்க்கையம்மனையும் வழிபாடும் உங்களுக்கு பல மடங்கு நல்ல பலன்களை கொடுக்குங்கிறத சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோ பதிவு இதில் முடிச்சுக்கிறேங்க. நம்ம வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் என்பது எளிமையே, அதை நாடுவதும் இன்னும் எளிமையே. சரிங்களா? எந்த ஒரு பூஜை புனஸ்காரமும் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சால் போதும். பெருசாக நீங்கள் வந்துட்டு செலவு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.